பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பள்ளிகளை திறக்க முடிவு செய்திருப்பதாக ஒரு முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது.
இணையவழி சேவைகள் துவக்குகின்ற இந்த நிகழ்ச்சி. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு கல்வியாண்டு நாட்காட்டி மற்றும் ஆசிரியர் திறன் மேம்பாட்டு திட்ட நாட்காட்டி வெளியிடுதல். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு எங்களுடைய கமிஷனர் சார், எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி மேடம், அதே மாதிரி நம்முடைய தொடக்க கல்வியுடைய இயக்குனர், மற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இதில் கலந்துட்டு இருக்காங்க. இதில் இதில் குறிப்பாக ஒரு five different kinds of services இது எப்படி இணைய வழியில் நம்ம எப்படி கொண்டு வரப்போறோம். உதாரணத்திற்கு இப்போ பொதுமக்களுக்கான இணைய வழி சேவைகள் ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது இருபத்தஞ்சு வகையான சர்டிஃபிகேட்ஸ். இதை பொதுவாக வந்து நேரடியாக போய் அப்ளை பண்ணி அதை வாங்கி அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் இல்லாமல், உதாரணத்துக்கு கூட இன்றைக்கி நம்முடைய கமிஷனர் பேசும்போது கூட சொன்னார் இல்லையா, பிஎஸ்டிஎன் அப்படிங்கிற அளவுக்கு person study in Tamil medium, இது வந்து படிச்சுட்டு முடிச்சுட்டு போகிறவங்களுக்கு அதை ரெஜிஸ்டர் பண்ணி அதை கையில் வழங்குறது ஒரு சேவை. நம்ம ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ குழந்தைங்க யாராச்சும் ஒரு மாணவர் வந்து மைக்ரோபயாலஜி படிக்கிறாங்க, அதுவும் பயாலஜிக்கும் அது ஈக்குவலாக, இல்லை வெளி மாநிலத்தில் படிச்சுட்டு வரவங்களுக்கு நமக்கு ஈக்குவலாக இங்கே என்ன இருக்கின்றது, இந்த மாதிரியான ஒரு ஈக்குவல் சர்டிஃபிகேட் கொடுக்கறதா இருந்தாலும், migration certificate, duplicate certificate, so இதையெல்லாம் ஒரு எளிதான முறையில் வந்து இன்னைக்கு இணையவழி மூலமாக கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியில் இன்றைக்கி நம்ம வந்து அதை நம்ம ஈடுபடுத்திருக்கின்றோம். அதே மாதிரி இரண்டாவது வந்து மின் பதிவேடுகள். அவங்களுக்கே தெரியும், ஆசிரியர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட விதமான ரிஜிஸ்டர்ஸ் வந்து அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ உள்ள இருக்க நம்ம இந்த நான் இப்போ ஓப்பன் பண்ணும்போது கூட இந்த ப்ரெசன்டேஷனில் பார்த்துருப்பீங்க, முன்பு இப்பொழுதுன்னு கூட பார்த்துருப்பீங்க. முன்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பீரோ ஃபுல்லாக நம்ம வந்து பழைய இதாக நம்ம அடுக்கி வச்சோம். பட் இதை இன்னைக்கு ஈஸியாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு வந்து அதை ரொம்ப கையடக்கமாக அதை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் ஒரு நூறு விதமான ரிஜிஸ்டர்ஸ், ஒரு தேர்ட்டி கைண்ட்ஸ் ஆஃப் ரெஜிஸ்டர்ஸ் வந்து இனிஷியலாக வந்து நம்ம ஆன்லைனில் கொண்டு போகணுங்கிற அளவில் இன்னைக்கு அந்த ஒரு திட்டங்கள். மூணாவது ஆசிரியர்களுக்கான பணிப்பலன் செயலி. பொதுவாக வந்து இப்போ டீச்சர்ஸ் வந்து ஹெச்எம்ஸுக்கான ஒரு அனுமதிக்காக வெயிட் பண்ணாங்க, ஒரு லீவ் எடுக்கிறதா இருந்தாலும் மெடிக்கல் லீவாக இருந்தாலும் இயலாக இருந்தாலும் புதுசாக ஏதாச்சும் அவங்க கிளாஸ் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா, எக்ஸாம் எழுதணும்னு பார்த்தா அவங்க பெர்மிஷனாக வெயிட் பண்ணணும். ஹெச்எம்ஸ் லெவலில் வந்து பிஓடைய அனுமதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அந்த அலைச்சல் இருக்கக்கூடாது என்பதற்காக இருந்த இடத்துல இருந்து அதை அப்ளை பண்ணுவதற்கான ஒரு செயலியை வந்து உருவாக்கி இருக்கோம் நாங்கள். கல்வி ஆண்டிற்கான நாட்காட்டி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக ஒரு வருஷம் பண்றோம்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா எப்பொழுது பள்ளிக்கூடங்கள் திறக்க போகின்றது ஒரு கிளான்ஸ் தான் பார்த்துருக்கும் பார்த்துருப்பீங்க நீங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி வந்து ஒன்னாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு. அதே மாதிரி ஜூன் இருபதாம் தேதி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு, ஜூன் இருபத்தி ஏழுல இருந்து பதினொன்றாம் வகுப்பு என்று இன்றைக்கு வந்து அதுல நம்ம நாட்காட்டில கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு இந்த ஃபங்க்ஷன்னால நம்ம வந்து பிசிக்கல் புக்காக காமிச்சிருக்கோம். பட் இதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்லைன்ல இந்த வந்து குழந்தைங்களை பார்த்துக்கலாம். அடுத்த வருஷம் எக்ஸாம் எப்போ நம்ம பொதுத் தேர்வு இருக்குங்கிறது முதற்கொண்டு எப்போ நம்ம குவார்டர்லி எக்ஸாம், ஆஃப் எக்ஸாம் முதற்கொண்டு எல்லாமே அதில் வந்து இடம் பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி என்னென்னைக்கெல்லாம் லீவ் இருக்கு நமக்கு, விடுமுறை தினங்கள் என்னங்கிறதுலாம் கிளியர் கட்டாக அதில் இருக்கின்றது. அடுத்து ஆசிரியர் திறன் மேம்பாட்டு திட்ட நாட்காட்டி. இது வந்து ஒவ்வொரு டீச்சர்ஸ்க்கும் ஒரு வருஷத்துல என்னென்னைக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் வழங்கப்படும், எந்த ஃபீல்டில் வழங்கப்படும், அவங்களுக்கு விருப்பமான கோர்சஸ் ஏதாச்சும் இருந்தாலும் அதை பற்றியும் அவங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம்ங்கிற அளவிற்கு இன்னைக்கு இதெல்லாம் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதுல வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்லாம நம்ம பள்ளிக்கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு முத்தாய்ப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியது ஆசிரியர்களுக்கான பணிப்பலன் செயலி. More than three lakhs teachers வந்து இதனால வந்து பயன்பெறுகின்ற அளவுக்கு அந்த செயலி வந்திருக்கின்றது. ஆசிரியர் திறன் மேம்பாட்டு திட்ட நாட்காட்டி ஐந்தாவதாக நான் சொன்னது, எந்த ஸ்டேட்லயுமே இல்லாம ஒரு ஆசிரியருக்கு ஒரு வருஷத்துல என்னென்னைக்கு எந்த விதமான ட்ரைனிங் கொடுப்போங்கிறத வந்து புதியதாக இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்ம இன்னைக்கு அதை இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம். நாங்கள் தொடர்ந்து நம்முடைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்ம வந்து அறிவிப்புல ஒரு ரெண்டு மூணு அறிவிப்பு இதில் வந்திருக்கு என்று சொன்னாலும் தொடர்ந்து நம்ம என்னென்ன அறிவிப்புகள்லாம் வழங்கியிருக்கோம். ஏன்னா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பார்க்கும் போதெல்லாம் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், ஏற்கனவே வித்த அறிவிப்புகளை எத்தனை நீங்க இப்ப செயல்படுத்திட்டு இருக்கீங்க, புது அறிவிப்புக்கான என்ன முயற்சி நீங்க எடுத்துக்கொண்டிருக்கீங்கன்னு அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. அதையும் இன்னைக்கு நம்ம பள்ளி கல்வித்துறை சார்ந்திருக்கிற நம்முடைய அதிகாரிகளோட துணைக்குள்ள இன்னைக்கு அதையும் வேகப்படுத்துகின்ற அந்த பணியில் நாங்கள் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறோம். இன்னும் மிக விரைவில் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் நடந்து அதோட ஸ்டேட்டஸையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் மிக விரைவில் அதை வந்து கொண்டு வருவதற்கான, வெளியிடுவதற்கான, செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான பணியில் நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபட்டிருக்கோம்.
சார், இந்த schedule exam, board exam schedule பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஓப்பனிங் எப்போ அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஃபுல் ஷெட்யூல் எப்போ சார் வரும்?
இந்த இதுக்கு
அந்த நெக்ஸ்ட் இயர்
எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாமுடைய ஷெட்யூல் எப்போ போட போறோம் அப்படின்னு
கடந்த காலங்களில் டேட் ரிலீஸ் பண்றோம்.
லாஸ்ட் இயருக்கு லாஸ்ட் இயருக்கு நெக்ஸ்ட் இயருக்கு சொல்றீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மார்ச் டுவெல்த்து தேர்ட்டீன்த் போல நம்ம வந்து போட்டிருக்கோம்.
ஷெட்யூல்.
நம்ம அதை அதை ஸ்டிக் ஆன் பண்ணது அதுல இருந்து நீங்க என்னென்ன சப்ஜெக்ட் வைஸ்
ஆ ஆ சொல்லுங்க. எம்மா எம்மா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? ஆ, பத்திரம். நான் நல்லா இருக்கிறேன். நீ கவ எந்த கவலையும் படக்கூடாது. ஆ எம்மா சொல்லும்மா. ஆ களி சாப்பிட்டியா? எம்மா, களி சாப்பிட்டியா? சரி, பத்திரம். நான் எங்கிறேன் சொல்லு. ஆ, போச்சம்பள்ளியில் போச்சம்பள்ளியில் இருக்கிறேன். எம்மா, போச்சம்பள்ளியில் இருக்கிறேன் நான். ஆ சரி, பத்திரம். எம்மா, பத்திரம். ஆ சரிங்க, அப்பா கூட. ஆ சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? ஆ சரி. ஆ.